அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னோட இனிய பணிவான நல் நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு என்ன சொல்கிறது, பெரும்பான்மையான மக்கள் க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு நோய் பற்றியது. அதுவும் HEALTH IS WEALTH, நோயற்ற வாழ்வே குறி குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய இருபத்தி ரெண்டாவது பாகம், பார்ட்டு டுவெண்ட்டி டூ. இந்த பாட்டில் நான் என்ன அப்படி பெரும்பான்மையான மனிதர்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு வியாதி பற்றி, நோய் பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, அதுதான் இந்த சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதி ஏன்னா அது என்னுடைய வாழ்க்கையிலையும் வந்தது. ஆனால் அது நான் எப்படி எதனால் அது என்னை தவறாக பாதிச்சுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் கடந்த காணொலியில் சொல்லியிருந்திருப்பேன். இந்த சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்கிறது என்ன என்ன அது அது எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத அது கொஞ்சம் நம்ம கண்ணுற்று பார்க்கணும். ஏன்னா சும்மா சுகர் வந்துருச்சு, சுகர் டெஸ்ட் பண்ணணும், லோ சுகரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சுகர் சுகர் டெஸ்டிங்கு, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சுகர் டெஸ்டிங்கு, இத்தனை விஷயங்களில் நீங்கள் என்ன சொல்கிறது, தலையை சுற்றி அப்படி மூக்க தொடுற ஒரு இதுக்கு நம்ம போகிறத விட எளிமையாக நம்ம அந்த சர்க்கரை வியாதினா என்ன, அதை எப்படி வந்து ஒரு மாய பிம்பத்தில் மாய தோற்றத்தில் அந்த வெளிநாட்டுக்காரங்க நம்மளுக்கு கொண்டாந்து அப்புறம் அந்த சுகர் சுகரை டெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் சுகரை கண்ட்ரோலில் வைக்கிறது, சுகரைனால் பாதிப்பாகிறது, அப்படி இப்படின்னு வந்து பயமுறுத்தி அது புரியாத விஷயமாவே இன்னும் வச்சுருக்காங்க. யார்கிட்ட நம்ம கேட்டாலும் டாக்டர்கிட்ட மருத்துவர்கள்கிட்ட கேட்டோம்னாவே சுகர்னா என்னன்னே தெரியாது. அதுக்கு காரணம் என்னன்னா அது பற்றின ஒரு புரிதலே அந்த இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞானத்துக்கு, மருத்துவத்துறையில் இருக்கிற விஞ்ஞானத்துக்கு கிடையாது. சுகர்னா என்னங்க, சுகர்னா எதுக்காக வந்து சுகரு சுகருன்னு சும்மா வந்து பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் என்னுடைய தரப்பில் இப்போ என எனக்கு அது ஒரு பிரச்சனையாக வந்தனால அதுக்கப்புறம் எடுத்து ஒவ்வொன்றா நோண்டி பார்த்தேன். நிறைய பேர்கிட்ட அதை விசாரித்தேன். என்ன அந்த சுகர்னா என்ன வந்துச்சுன்னா என்ன ஆகும், அது சுகர் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்தேன். இப்போ சுகரு அப்ப சர்க்கரை சுகர் அப்படிங்கிற வியாதி இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்க இல்லாதவங்க இப்படி நம்ம பிரிக்க முடியுமா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். முதல்ல முதல்ல சுகர் வியாதி இல்லாதவங்க யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அதை சொல்லுங்கள் பார்க்கலாம். சுகர் வியாதி இல்லாதவங்க யார் யாராக இருக்க முடியும் தெரியுங்களா? அவங்களுடைய தாய் தந்தையர், இல்லைன்னா அவங்களுடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டி, பாட்டன் பூட்டன், பா பாட்டன் பாட்டியா, முப்பாட்டன் முப்பாட்டியா, அப்புறம் கொள்ளு கொள்ளு பாட்டன் கொள்ளு பாட்டியா, இப்படியே முன்னாடி காலத்தில் இருக்கிறவங்க நல்லா வெறும் கம்பங்கூழ், அப்புறம் என்ன சொல் கேழ்வரகு, சாமை, இந்த மாதிரியான ஒரு.
சோளம், அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, மக்காச்சோளம், இந்த மாதிரியான ஒரு எளிமையான தானிய வகைகளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா உடலில் ஒரு ஊட்டச்சத்துக்கு மோர் குடிச்சிக்கிட்டு இருந்தா இருந்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த உடலை மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சுக்க சர்க்கரை வியாதி, சுகர் நோய் இல்லாதவங்கன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே சுகர் பேஷண்ட்டாக ஆகிட்டு வராங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம நோண்டி பார்த்துட்டோம்னா, அதில் பொதுவாக சொல்லப்படுற இந்த பீஸா, பர்கர், அப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த வெளிநாட்டு உணவு உணவுகள் அப்படி, அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்த உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நல்லா நாக்குக்கு ருசியாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு கெடுதலாக இருக்கும். பொதுவாகவே என்னென்னா காலையில் சாப்பாடு சாப்பிடாதவங்களுக்கு தான் இந்த ஒரு சுகர் வியாதி அப்படிங்கிறது அது ஆரம்பிக்குது. அப்புறம் அவங்களுடைய புதல்வர்கள், அப்புறம் அவங்களுடைய பேரம்பேத்திகள் இப்படின்னா அந்த நோய் வரதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு உணர்வுல மரபணுல காலையில் ந சாப்பாடு வந்து நிறையா சாப்பிடாம விடுறதுனால இது ஒரு வியாதியாக வருது. காரணம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, குறிப்பாக இந்த நரம்பு மண்டலம் தான். நரம்பு மண்டலம் சரியாக அது ஒரு ஊட்டச்சத்து உடையதாக இருந்ததுன்னா, பிறக்கும் போதே நம்ம ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்தான உடலை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னா அவங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த சுகர் அப்படிங்கிறது செரிமானம் ஆக, அதாவது செரிமானமாகி, நான் ஏற்கனவே இந்த செரிமானம் பற்றிலாம் நான் சொல்லியிருக்கேன், பசி செரிமானம் அப்படின்ட்டு. அந்த விதத்தில் நம்ம இரைப்பையில் போய் தங்குற உணவை நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற அந்த பாக்டீரியா, அப்புறம் வைரஸு, இதெல்லாம் வந்து அதை அரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான பொருளை நம்ம வயிற்றுக்கு போடாமல் வேறு எதேதோ பொருளை போட்டோம்னா என்ன ஆகும், அதிலிருந்து மறுபடியும் கிருமிகள் பரவி உடலுக்குள்ளே தான் போகும். இப்படி நம்ம பலதரப்பட்ட ஒரு விஷயங்களில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அந்த ஒரு விஷயம் என்னென்னா, அந்த நம்ம உட்கொண்ட உணவு உணவுனால் நம்ம தினமும் நம்ம செயல்பட வேண்டிய நம்ம மூளையில் வர தோன்றக்கூடிய சிந்தனைகள், நேர்மறை சிந்தனைகள் என்ன ஆகாதுன்னா சரியாக தோன்றாது. எப்போ பாரு ஒரு மந்தமாக சோம்பேறியாகவே இருப்போம். இன்னொன்று குறிப்பாக அந்த உ உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் இருக்கிற ர ரத்த ஓட்டம் இப்படி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அதில் குறிப்பாக என்னென்னா, இந்த நரம்புங்கிறது நமக்கு வந்து வேலை வேலை செய்கிறதுக்கு, அது இயங்குறதுக்கு, உணர்வுகளை கடத்துறதுக்கு அன்றாடம் நம்ம ஒரு வா வாழ்க்கையே ஒரு நூறு வருடங்கள் அப்படியே எடுத்து நூறு வருடங்கள் எடுத்துக்கொண்டு அந்த நூறு வருடங்களாக நம்மளுடைய உணர்வுகள் கடத்தப்பட்டு மெல்ல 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 நம்ம பிறக்கும் போதே எப்படியும் ஏதாவது ஒரு குறைபாட்டோடு தான் நம்ம பிறக்கிறோம். அந்த குறைபாடு குறைவான குறைபாடாக இருக்கணும், நிறைவான குறைபாடாக உடம்புல இருக்கக்கூடாது. ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் குறைபாடு உள்ளவங்களாம் நம்ம பிறந்தோம்னா ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஐம்பது சதவீதம் தாண்டி அறுபது எழுபது சதவீதம்லாம் போயிடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் என்ன, மூளை வளர்ச்சி இருக்காது, இதயத்தினுடைய வளர்ச்சி இருக்காது, சிறுநீரகத்தினுடைய செயல் சரியாக இருக்காது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா, உடலில் அந்த மாதிரி தேவையற்ற ஒரு உட்பொருட்களோட உருவாகி இருக்கிற உடம்புல அந்த தேவையற்ற பொருட்களோட ஒரு நம்ம உணவுப் பொருள் போய் ஒட்டி அதை நம்ம உடம்புலேருந்து வெளியில் எடுத்து மறுபடியும் அந்த இடத்துல ஒரு வெற்றிடத்தை உருவாக்கி அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளினுடைய உட்பொருளை எடுத்துக்கொண்டாந்து அங்கே செல் பகுத்தல் அப்புறம் இன்னும் பல செயல்கள் மூலமாக நம்ம உடம்பு வந்து ஒரு நிறைவானதாக மா மாற்றுது. உடம்புல நம்ம இயற்கையாகவே நடக்குது. அந்த இயற்கையாகவே நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா மாமிசம் திங்கிறத விடணும், போதை வஸ்துக்கள் திங்கிறத விடணும், டீ கா காப்பி அப்புறம் பீடி சிகரெட்டு ப புகையிலை கஞ்சா இதில் ஆரம்பித்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஒரு முந்நூறு வகையான ட்ரக்ஸுன்னு சொல்லக்கூடிய போதை வஸ்துக்கள் அதையும் நம்ம தடுத்தாகணும். இப்போ இப்படிலாம் வந்து பல விஷ விஷயங்கள் இருக்குதுங்க. அந்த பல விஷயங்கள் நம்ம தாண்டி வந்தோம்னா தான் என்னென்னா நம்ம உடலில் சர்க்கரையினுடைய அளவு அப்படிங்கிறது, அதாவது உடல் உடலுக்குள்ளார நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, இன்னொன்று உடலுக்குள்ளார ஏற்கனவே இருக்கக்கூடிய தேவையற்ற பொருள், அப்புறம் தேவையுள்ள தேவையுள்ள பொருள், இந்த மாதிரியான விஷயங்கள் அடங்கியதில் தேவையான பொருள் தேவையற்ற பொருளை தேவையான பொருள் வந்து அதோட இணைஞ்சி அதை முதல்ல வெளியேற்றி அப்புறம் மறுபடியும் அதே தேவையான பொருள் கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த ஊட்ட ஊட்டச்சத்து பொருளை கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் உடம்பு வந்து எப்படின்னா நம்ம வெப்பம் குளிர் மழை இதெல்லாம் இதை தாண்டி தான் நம்மளுடைய உடம்பு ஒரு எப்படின்னா ஒரு செயலாக்கத்தில் வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு செயலாக்கத்தில் நம்ம இல்லாததுக்கு தான் வந்து என்னதுன்னா நம்ம சர்க்கரை வியாதின்னு நம்ம உண்மையில நம்ம சொல்லணும். ஆனால் என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாம் சாப்பிடுங்க, பன்றிக்கறியை சாப்பிடுங்க, நாய்க்கறியை சாப்பிடுங்க, பூனைக்கறியை சாப்பிடுங்க, பறவையை பிடிச்சி சாப்பிடுங்க, அதை பிடிச்சி சாப்பிடுங்க, இதை பிடிச்சி சாப்பிடுங்க. கடைசியெல்லாம் நீங்கள் ச சுகர் வியாதி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இன்சுலின் மாத்திரையை சாப்பிட்டுக்கணும், இல்லை இன்சுலின் ஊசியை போட்டுக்கணும். எனக்கு சுகர் ஐநூற்றி முப்பத்தெட்டு இருந்ததுன்னு சொல்லும்போது நான் அவங்கக்கிட்ட டாக்டர்கிட்டே கேட்டேன், உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்து இருக்கிறவங்களுக்கு என்னென்ன அறிகுறி வரும் அப்படின்லாம் கேட்டேன். கை கால் நடுக்கம் எடுக்கும்னுவாங்க, திடீர்னு மயக்கம் போட்டு விழுவாங்க அப்படின்னாங்க. அது எனக்கு முன்னாடியே ஒரு நான் அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அது இப்போ இல்லை, சுத்தமாகவே இல்லை. நான் ஒரு நாளைக்கு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் வ இருசக்கர வாகனத்தில் பயணம் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு ஒன்றுமே ஆகல. நான் தெளிவாக ஒரு விபத்தும் இல்லாமல் நான் சரியாக வாகனத்தை இயக்கிட்டு வரேன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஏதோ திரு திருன்னு முழிக்கிறாங்க, ஏதோ ஏதோ பேசுகிறாங்க. ஆனால் மருத்துவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைக்கி நம்ம நாட்டில் ஒரு பிரயோஜன பயனே இல்லாமல் போயிடுச்சு. மக்களாகவே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, ச சர்க்கரை வியாதினா என்ன, நமக்கு உடல் ஆ ஆரோக்கியம்னா என்ன, அது நம்ம அந்த அதாவது இப்போ நரம்பில் நரம்புக்கு தேவையான ஊட்டச்சத்து போகாததுனால தான் என்ன ஆகுதுன்னா அந்த ஊட்டச்சத்துக்கு பதிலாக வேறு ஒரு உட்பொருள் உடலுக்குள்ளார இருக்கிறதுனால தான் அந்த ந கை காலில் நடுக்கம் எடுக்கிறது, தலை சுற்றுறது, மயக்கம் வர்றது, அப்புறம் திடீர்னு எங்கேயாவது விழுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. நீங்கள் உடலுக்குள்ளார தேவையான உணவுப் பொருளை நீங்கள் உட்கொள்ளாமல் அதை விழுங்காமல் வேறு எது எதையோ பொருளை உட்கொண்டுட்டு மது அருந்திக்கிட்டு ம மாமிசத்தை உட்கொண்டுட்டு அதெல்லாம் வந்து எனக்கு நல்ல ஊட்டச்சத்து வந்துடும், அதில் நான் நல்லா இருந்துடும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரியான நபர்களுக்கு தான் என்ன ஆகுதுன்னா அப்படியே இந்த சர்க்கரை வியாதி சுகருங்கிற ஒரு டிசீஸ் அந்த நோய்ங்கிறது உடலுக்குள்ள வந்துடுது. அதில் தான் என்ன பண்ணிடுறாங்கன்னா உடலில் ஒரு க அளவுக்கு தாண்டினதுக்கப்புறம் அவங்களால எங்கேயும் நடக்க முடியறதில்ல, போக முடியறதில்ல, வர முடியறதில்ல, பேச முடியறதில்ல, பார்க்க முடியறதில்ல, கேட்க முடியறதில்ல, எல்லாம் போயிடுது. ஆனால் எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த இடது காது கேட்காது. ஆனால் அந்த இடது காது இப்போ கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காதும் கேட்குது, இந்த காதும் கேட்குது. இன்னொன்று ரெண்டு கண்ணு நல்லா தெரியுது. அதில் எனக்கு வலது கண்ணு கொஞ்சம் நரம்பு பிரச்சனைனால, அதாவது ஏற்கனவே இருந்த நரம்பு நரம்புனுடைய பிரச்சனை சரியாக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் மங்கலாக மாறுது. ஆனால் அது எதிர்காலத்தில் சரியாகும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் என்னுடைய உடலில் என்ன நடக்குதுன்னு என்னால் உறுதியாக சொல்கிற விஷயத்த அந்த மருத்துவர்களால் புரிஞ்சிக்க முடியல. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, நான் என்னமோ ஒரு மாய விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ இப்போ ஒரு தெளிவாக இருக்கிறவங்களுக்கு எதுக்கு நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, அங்கே இருக்கிற டாக்டர்ஸு எல்லாம் வெட்டியாக தானே அவங்களெல்லாம் உட்கார வச்சு நம்ம சம்பளம் கொடுத்துட்ருக்கோம். அவங்க சரியாக வைத்தியம் பார்க்காதனால, சிகிச்சை கொடுக்காதனால தானே நம்ம தனியார் மருத்துவமனைக்கு நம்ம போகிறோம். எதுக்கு அந்த மாதிரியான ஒரு மருத்துவர்கள்? அதாவது இப்போ நோயாளிகளை கூப்பிட்டு உட்கார வைக்கும்போது உங்கள் உடம்புக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணுறதா நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன பிரச்சனை இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க, இதில் நான் ம மருத்துவர்கள்கிட்ட எடுத்த ஒரு ஆய்வு, ஒரு கருத்து கருத்து கணிப்பே இதுதான். அதாவது ம மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் என்ன ஒரு முரண்பாடு வருது அப்படின்னா, மருத்துவர்கள் அந்த வியா நோயாளிகள் என்ன உடலில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற சொல்கிறதில்ல அவங்களால உண்மையை வெளி வெளிப்படைத்தன்மையாக பேச முடியறதில்ல. ஆனால் மனோதத்துவ ரீதியாக அதை அவங்க தான் மருத்துவர்கள் தான் பேசி அந்த இதெல்லாம் வாங்கணும். ஆனால் அவங்களுக்கு அவங்களால அதை செய்ய முடியறதில்லை. இன்றைக்கி இருக்கிற ம மருத்துவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களால அவங்களுக்கு மனோதத்துவம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா அப்படி சொல்லும்போது அவங்கக்கிட்ட உங்களுக்கு உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் பண்ணுறதா, என்னென்ன அறிகுறிகள் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க, உங்க நீங்கள் எத்தனை காலமாக இப்படி இருக்குது, நீ என்ன வயதாகுது, இதெல்லாம் வந்து நம்ம உட்கார வச்சு ஒருத்தரை நல்லா தெளிவாக அவங்கள விசாரிக்கணும். ஆனால் அரசு மருத்துவமனையில் அந்த மாதிரி பண்ணுறாங்களா? நான் ஏற்கனவே நான் அரசு மருத்துவமனைக்கு போய் தான் எனக்கு ரத்த பரிசோதனை பண்ணுன்னு சொல்லிட்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டுன்னு சொன்னாங்க சர்க்கரையினுடைய அளவு. அது எப்படிப்பா என்கிட்ட ஒரு கெட்ட அறிகுறியே இல்லாமல் எனக்கு சர்க்கரையினோட அளவு ஐநூற்றி முப்பத்தெட்டாக போகும். ஐநூற்றி முப்பத்தெட்டாக இருந்தாலும் அது ஆரோக்கியமான உடலுக்கான அறிகுறியா அல்லது நோய் இருக்கக்கூடிய உடலுக்கான அறிகுறியா, அதை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்படி மருத்துவர்கள் தங்களுடைய ஒரு திறமையை வளர்த்துக்காம அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நோயாளிகளை குற்றம் சாட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. நோயாளிகளுடைய நோயாளிகள் மேலே குற்றம் இருக்கிறதா நினச்சிட்டு அவங்க அரசாங்கத்துக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த அறிக்கையினால் என்ன பண்ண முடியறதில்ல, ஒரு நலத்திட்டங்களை மா மாநில அரசாங்கத்தினாலேயோ அல்லது மத்திய அரசாங்கத்தினாலேயோ கொண்டு வர கொண்டு வர முடியறதில்ல. இது இது அப்படியே நம்ம நீண்டுக்கிட்டே போகணும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ நலத்திட்டங்களுக்கு நிறையா நிறைய கோடிகள் செலவு பண்ணாலும் அது ம நோயாளிகளை குணப்படுத்துகிற மாதிரி இல்லாத போ போகிறதுக்கான காரணம் இந்த மருத்துவர்கள் தான். இது அதில் குறிப்பாக இந்த சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதினா என்ன? உங்களுடைய நரம்புனுடைய அளவு, அதனுடைய செயலாக்கம், அதனுடைய துடிப்பு, அதனோட அப்புறம் என்ன சொல்கிறது, அதனுடைய ஒரு குதூகலம், ஒரு புத்துணர்ச்சி, அந்த ஒரு ஒரு செயலை செய்யணும். எப்போ எப்போவுமே ஒரு துடிப்போடு இருக்கணும், எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும், எப்போவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எப்போவுமே நடக்கணும், நடக்கிறதுனா வேகமாக நடக்கணும், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டராவது நடந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க உடம்புல சோம்பேறித்தனமாக போனதுக்கான காரணம் நம்ம அவங்களுக்கு அந்த வசதி வேணும் இந்த வசதி வேணும்னு சொல்லி மக்களுக்கே வந்து தேவையில்லாத விஷயம் வசதிகளை அவங்களுடைய அவங்க மூளையில் அவங்களுக்கு சு சுற்றுப்புற சூழ்நிலை நம்ம திணிச்சு வச்சுருக்கிறோம். அவங்களால நடக்க முடியறதில்ல. அதனால் நரம்பு மண்டலங்கள் சரியான ஒரு செயலாக்கத்தில் இல்லை. அதனால் அதனுடைய செயல்திறன் குறைஞ்சி போய் இன்றைக்கி அது சர்க்கரை வியாதியாக மாறி நிற்கிது. தலை சுற்றுறதா இருக்கட்டும், இல்லை கண்ணு தெரியாமல் போகிறதா இருக்கட்டும், அல்லது உள்ளங்காலில் அடிபட்டு காயமாகறதா இருக்கட்டும், அப்புறம் வேறு என்ன நம்ம சொல்கிறது, பசி எடுக்காததாக இருக்கட்டும், ஜீரணமாகாததாக இருக்கட்டும், தூக்கம் வராததாக இருக்கட்டும், எல்லாம் நரம்பு சம்மந்தமான பிரச்சனை தான். நரம்பு நரம்புல தொடங்கி சிறு சிறு ரத்த குழாய்களில் வரைக்கும் முடிகிற வரைக்கும் அதனுடைய செயல்தன்மையை நம்ம இயற்கையாக விடுறதில்ல. அதனாலேயே என்ன ஆகுதுன்னா இந்த சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வேற ஒரு தோற்றத்தில் ஏன் கொண்டு வந்தான்னு எனக்கு தெரியல. அது ஒரு சர்க்கரைனா ஒரு சர்க்கரை வியாதினா ஒரு வியாதி, அந்த வியாதினா வந்து நம்ம சரி பண்ண முடியாது, கண்ட்ரோலில் இருக்கணும் கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்லிட்டு எவனும் உடல் உழைப்பு செய்யாமல் சோம்பேறிகளாக போயிட்டு கிடக்குறானுங்க. எல்லாத்துக்கும் தவணையை போட்டு இருசக்கர வாகனங்களில் தூக்கி கொடுக்கறதுனால மா மாமிசம், போதை வஸ்து, அது இதுன்னு திங்கிறவன்லேருந்து எல்லாருமே சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இது என்னென்னா மாரத்தான் ஓட்டப்பந்தயம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயம் அப்படிங்கிற மாதிரியே இது என்ன பண்ணணும்னா மாரத்தான் நடைப்பயிற்சி ப பந்தயம் வைக்கலாம். மாரத்தான் ந நடைப்பயிர் ஆனால் இருக்குது, நடைப்பயிற்சியில் பந்தயம்லாம் வைக்கிறாங்க, உலக அளவில் இருக்குது. ஆனால் அதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு முப்பது நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு தாண்டினவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூணு கிலோமீட்டர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கணும். சகஜமாக நடக்கணும். அவங்க என்ன எவ்வளோ சகஜமாக நடக்கிறாங்களோ அந்த சகஜத்தில் அவங்க யா எந்த அளவுக்கு முன்னாடி முன்னுக்கு வராங்க. இன்னொன்று, இந்த ஒரு முன்னுக்கு வந்துட்டு திரும்ப அவங்களால எ எந்த அளவுக்கு அதிகமான கிலோமீட்டர் நடக்க முடியுதோ அந்த அதை பொறுத்து அவங்களுக்கு முதல் பரிசு கொடுக்கணும்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மா வெறும் நடைபயிற்சி மட்டுமே இருந்ததுன்னா கண்டிப்பாக நரம்பு மண்டலங்களினுடைய செயலாக்கம் ஒரு சரிவர இருந்து இறுதியில் அது நல்லா ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பு கொடுக்கும்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். சும்மா இந்த சர்க்கரை வியாதி சர்க்கரை வியாதின்னு பயமுறுத்துறதை விட இது ஒரு நரம்பு மண்டல பிரச்சனை, நரம்பு நரம்பு பிரச்சனைன்னு வந்து தெளிவாக சொல்லிடுங்க. நரம்பு பிரச்சனையாக இருந்ததுன்னா என்னன்னா சும்மா சும்மா வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இன்சுலின் மாத்திரை சாப்பிடணும் இன்சுலின் மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு காமிக்கிற பயத்துலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். உடல் உழைப்பு, உடல் சம்மந்தமான உழைப்பு, இன்னொன்று நம்ம எடுத்துக்கிற உணவு பழக்க வழக்கம், நம்ம கொடுக்குற ரத்த தானம், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாகவே நம்ம சர்க்கரை வியாதியை விரட்டிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். பொதுவாக என்னென்னா சர்க்கரையின் அதாவது சாப்பிட்ட ச உணவு உணவில் இருந்து அந்த ஒரு பொருட்களில் அந்த உணவுப் பொருட்கள் பகுபடாமல் இருக்கிறது தான் சர்க்கரை வியாதியாக பொதுவாக சொல்லிக்கிறாங்க. அதை நம்ம இன்சுலின் மாத்திரை இல்லாட்டி ஊசி மூலமாக இன்சுலின் எடுக்கிறதுனால அது கரைச்சி விட்ரும், அதை செரிமானம் பண்ணி விட்ரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உடலில் பழைய ரத்தமே திரும்ப திரும்ப சுழன்று கொண்டு நம்ம அந்த சர்க்கரை வியாதியை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு இந்த ரத்த தானம் பண்ணுற ஒரு விஷயத்த நல்லா ஒரு மோட்டிவேட் பண்ணி நல்லா ம ம மக்கள்கிட்ட அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லாம் ஒரு இள வயசில் இருக்கும்போது இருந்தே ரத்த தானம் பண்ணிக்கிட்டு சரியான உணவுப் பொருட்கள் எடுத்துகிட்டு இந்த tea coffee bread burger pizza அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணற்ற பொருட்களை தவிர்த்துட்டு நல்லா ஒரு சாப்பாடை சாப்பிட்ற மாதிரியான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திட்டோம்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் இந்த சர்க்கரை வியாதிங்கிறதே இருக்காது. நடை அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நடைப்பயிற்சியும் ஒரு பு பந்தயம் மாதிரி வச்சு அவங்களுக்கு பரிசுலாம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. நம்ம சும்மா சர்க்கரை வியாதி சர்க்கரை வியாதின்னு பயமுறுத்தி நம்ம பயந்துட்டு கிடக்கிறதுக்கு இது அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணுறீங்கன்னா யார் யாரெல்லாம் இது பார்த்த பயனுள்ளதாக இருக்குதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபராக ஆகிட்டிங்கன்னா தான் நிறைய விஷயங்கள் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள முடியும். இந்த சர்க்கரை வியாதி பற்றின தகவல் இது இந்த காணொலி மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய ஆய்வு தகவல்லாம் நான் எடுத்து கொண்டாந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தவறான உணவு பழக்கங்கள்லேருந்து உங்களை மீட்டெடுக்கிறதுக்கு இது பயன்படும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி இன்னும் பல அறிவுபூர்வமான தகவலோடு உங்களை நான் அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.